Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம 10,000 world episode 266 267 தான் பார்க்க போகிறோம். ஸோ போன எபிசோட்ல அந்த ஒரு பையனை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக போயிருப்பானா, அதுக்கப்புறம் சும்மா இல்லாமல் அங்கேருந்த ஈவில் ஸ்பிரிட்ஸ் எல்லாம் ஃப்ரீ பண்ணி விட்டாங்களா. இப்போ அதுதான் வந்து இவங்களை அட்டாக் பண்ண வந்துகிட்டு இருக்கு. லின்ஃபங்கும் வந்து வெளில விடுற மாதிரி தெரியலன்னு வச்சுக்கோங்க, அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கான். எவ்வளோ ஸ்பிரிட் வந்தாலும் சரி செம்ம அடி அடிக்கிறான். ஆனாலும் அந்த ஸ்பிரிட்ஸுக்கு பயங்கரமான கோவம் வருதுங்க. ஒரு சாதாரண மனுஷன் நீ எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்களையே தடுப்புன்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணுது. ஆனால் அதெல்லாம் இவன் சட்டை பண்ண மாதிரி தெரியலங்க, வச்சு சிறப்பாக சம்பவம் பண்ணிடுறான். இப்போ இதோடைய பார்வை எங்கே போகுதுன்னா அந்த குட்டி பையன் மேலே போகுது. அடடா சரியான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போக நம்ம பறவை என்ன பண்ணுதுன்னா இவனை பாதுகாக்கிறதுக்காக வந்து அட்டாக் பண்ணுது. இருந்தாலும் நம்ம பறவையாலையும் தாக்கு பிடிக்க முடியல, ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. அந்த சமயத்தில் நம்ம ஃபேரி இருக்காங்கல்ல, அவங்களும் உள்ளுக்குள்ள வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஃபேரியாலையும் ரொம்ப நேரத்துக்கு தாக்கு பிடிக்க முடியல. கடைசியா வந்து அந்த பையன்கிட்ட போகும்போது நம்முடைய ஐஸ் சில்லுன்னு இருக்குல்ல, அது என்ன சொல்லுது, நான் வந்து உங்களை பாதுகாக்கிறேன், என்ன நீங்க மறந்துடாதீங்க அப்படிங்குது. ஆனா லின்ஃபங் அவ்வளவு சீக்கிரம் விட்டுருவானா? இப்போ இவன் பண்ற அடுத்த விஷயம் அங்க எல்லாரையுமே வந்து வாயை பொழக்க வைக்குது. இவன் என்ன பண்றான், ஒரு ஈவில் டெக்னிக் அப்படிங்கிறத பயன்படுத்துறான். இது அந்த ஈவில் கிளானுடைய டெக்னிக். இதுக்கு பேர் வந்து டார்க் டிவோவரர். இது என்ன பண்ணுது, ஒரு தர்மா பாடி அப்படிங்கிறத கிரியேட் பண்ணுது. அந்த தர்மா பாடி பார்க்கறதுக்கே ஒரு ஈவில் ஆன்செஸ்டர் மாதிரி இருக்கு. அது என்ன பண்ணுதுன்னா அங்க இருக்க சோல்ஸ் எல்லாத்தையுமே வந்து உறிஞ்செடுக்க ஆரம்பிக்குதுங்க. அங்க இருக்க அந்த ஈவில் ஸ்பிரிட்ஸ் எல்லாத்தையுமே அது முழுங்க ஆரம்பிக்குது. ஏன்னா டிவோவரர் அப்படின்னாலே முழுங்கிறது தான். அங்க இருக்க ஈவில் ஸ்பிரிட் இந்த ஒரு தர்மா பாடியை பார்த்துட்டு என்ன சொல்லுது, ஐயோ இது என்னுடைய ஆன்செஸ்டர் ஆச்சே, இது வந்து ஈவில் கிங் ஆச்சே அப்படின்னு சொல்லிடுச்சு. இப்போ ஃபேரிக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இது என்ன சொல்லுது, என்ன தயவு செஞ்சு எதுவும் பண்ணாதீங்க, நான் வந்து உங்களோட டிசண்டன்ட், என்ன கொன்றாதீங்க அப்படின்னு சொல்ல சொல்ல அவன் பிடிச்சி வாயில போட்டுக்கிட்டான். ஸோ ஒரு ஈவில் ஸ்பிரிட்டையும் விடலைங்க, எல்லாத்தையும் வந்து முழுங்கி ஏப்பம் விட்டாச்சு. இப்போ இந்த ஐஸ் சிலின் வந்து சொல்லுது, அடடா சூப்பர் வேற லெவல் அப்படிங்குது. இவன் என்ன பண்றான், செக் பண்ணி பார்க்கறான். ஓகே எந்த ஸ்பிரிட்டும் இல்லை, எல்லாமே இறந்து போச்சு அப்படிங்கிறான். இப்போ ஃபேரிக்கு ஒரு கேள்வி, உன்னால எப்படி ஈவில் கிளான் டெக்னிக்கை பயன்படுத்த முடியுது அப்படின்னு கேட்கறாங்க. ஏன்னா இவன் வந்து ஈவில் கிளானை சேர்ந்தவனோ அப்படின்னு சொல்லிட்டு பயம் அவங்களுக்கு. அவன் என்ன சொல்றான்னா, இந்த டெக்னிக்கை நான் வந்து எப்பயோ கத்துக்கிட்டேன், உங்க உடம்புல இருக்க அந்த ஈவிலை நான் பியூரிஃபை பண்ணும்போது ஒரு தர்மா பாடியை கிரியேட் பண்ணேன் அப்படிங்கிறான். ஓ அதான் விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் பெருமூச்சு விடுறாங்க. நல்ல வேளை நீ வந்து ஈவில் கிளானை சேர்ந்தவனோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. லின்ஃபங் என்ன சொல்றான்னா, என்னோட சோல் பவர் எல்லாம் மொத்தமா காலி ஆயிடுச்சு, நான் வந்து ரெக்கவர் ஆகுற வரைக்கும் என்னை ப்ரொடெக்ட் பண்ணுங்க அப்படிங்கிறான். இவனுக்கு என்னன்னா அந்த ஜே டிஸ்க் இருக்கு இல்லையா, அது வந்து என்ன பண்ணும், புது விஷயங்களை கிரியேட் பண்ண முடியும். ஸோ ஒரு புது உடம்பு அது கிரியேட் பண்ணிருக்கு. இல்லைன்னா இவனோட சோலே பார்த்தீங்கன்னா மொத்தமாக கரப்ட் ஆயிருக்கும். இன்னொரு திசையில பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டீமன்ஸ் அண்ட் டெவில்ஸ் அவங்க எங்கடா போய்கிட்டு இருக்காங்கன்னா ஃபேரி ரெல்ம் நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 3 கிளானை சேர்ந்தவங்க போறாங்க. ஒருத்தன் சொல்றான், அடடா எனர்ஜி பயங்கரமா இருக்கே அப்படிங்கிறான். இன்னொருத்தன் என்ன சொல்றான், கவலைப்படாத சீக்கிரம் அது நம்ம கைக்கு வந்துடும் அப்படிங்கிறான். இப்போ ஒருத்தங்க கேள்வி கேட்கறாங்க, இவன் யார் அப்படின்னா இவனும் வந்து வெளி உலகத்துல இருந்து வந்தவன், இப்ப டார்க் லேண்ட் கூட சுத்திக்கிட்டு இருக்கான். அவன் என்ன கேட்கறான், டார்க் லேண்ட் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு, ஆனா ஏன் நம்ம வந்து இவங்க கிட்ட சண்டை போடவே இல்லை அப்படின்னு கேட்கறான். அதான் ஒருத்தன் என்ன சொல்றான், ஆமா நம்ம ஸ்ட்ராங் தான், ஆனா ஒவ்வொரு முறை போருக்கு போகும்போதும் அந்த ஃபேரி கிளான்ல இருக்க அந்த தர்மா பாடி அது எப்பவுமே வந்து தடுத்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறான். அப்ப அந்த பையன் கேட்கறான், அப்ப நம்ம சைடு கூட தான் தர்மா பாடி இருக்கு, ஏன் நம்ம யூஸ் பண்ணல அப்படின்னு கேட்கறான். நீ பாப்ப, நீ வா, இந்த சண்டை வந்து வெறும் வார்ம் அப் தான், உண்மையான போரை இதுக்கு மேலதான் இருக்குன்னு சொல்லிட்டு போறாங்க.
அங்க ஃபேரி ரெல்ம்குள்ள இருக்கிறவங்களாம் அரண்டு போறான். ஐயோ என்னடா இவ்வளோ டீமன்ஸ் வந்துச்சு அப்படிங்கிறான். போனதெல்லாம் கொஞ்சம் கூட கேப் விடாம அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. செம்ம அடி அடிக்குது. உள்ள இருக்கிறவன் எல்லாம் டம்மி பீஸ் போல தெரியுது. இவனுங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு ஃபார்மேஷனை போட்டு அந்த ஒரு தர்மா பாடியை வர வைக்கிறாங்கப்பா. இப்போ இந்த ஒரு தர்மா பாடி வந்து அட்டாக் பண்ணுது. ஆனா இதுல விஷயம் என்னன்னா, போன முறை இவங்க சண்டை போடும்போது இருந்ததை விட இந்த தர்மா பாடி வீக்கா இருக்கு. இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ரைட்டு நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இவங்களுக்கு என்னன்னா, இந்த ஒரு ஃபேரி ரெல்ம் அடிச்சு உடச்சு அங்க இருக்க ட்ரெஷர் எடுத்துட்டோம்னா வெளி உலகத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை. அதுக்காக தான் எல்லாருமே சண்டை போடுறாங்க. இப்போ இந்த சைடுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தர்மா பாடி அப்படிங்கிறத வர வைக்கிறாங்க. ஸோ இவங்க சைடு வர தர்மா பாடி பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. அது வந்த உடனே அட்டாக் ஆரம்பிச்சிருமா, பயங்கரமான அட்டாக்கா இருக்குது. அதுக்காக ஃபேரி தர்மா பாடியை நம்ம குறைச்சி எடை போடக்கூடாது. இதுவுமே வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக தான் இருக்கு, எதிர்த்து அடிக்குது. ஆனால் அந்த அட்டாக் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த எஃபெக்ட்டும் ஏற்படுத்தலை. இப்போ அந்த சைட்ல இருந்து இவங்க அடிக்கிறாங்க பாருங்க, இவங்களால வந்து தடுக்க மட்டும் தான் முடியுதே தவிர எதிர்த்து அடிக்க முடியல. இவனுங்க யோசிக்கிறானுங்க, ஐயோ என்னடா இவ்வளோ பிரச்சனை நடக்குது, ஃபேரிலோட இன்னும் வரலையே அப்படிங்கிறானுங்க. இன்னொருத்தன் என்ன சொல்றான், அவன் லெவல் 3ல தான்டா இருக்கான், வந்தாலும் என்ன பிரயோஜனம், ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படிங்கிறானுங்க. ஸோ இங்க லின்ஃபங் வந்து ரெக்கவர் ஆயிட்டு இருக்கான்ல, அந்த சமயத்துல ஃபேரிக்கு மெசேஜ் வருது, இந்த மாதிரி 3 ஈவில் கிளான் வந்திருக்காங்க, அட்டாக் பண்றாங்கன்னு சொல்லிட்டு வந்த உடனே இவங்க அரண்டு போறாங்க. அதான் லின்ஃபங் சொல்றான், நான் கேட்டேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க கிளம்பி போகலாம் அப்படிங்கிறான். இந்த சின்ன பையனுமே என்ன சொல்றான், நானும் கிளம்பி வரேன்றான். இப்போ இவங்க கிளம்பி வராங்க. அதே சமயத்துல அங்க சின் மூயின் இந்த இடத்துக்கு வந்து சேர்றான். ஐயோ என்னடா இது இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கேட்கறான், நம்ம ஆன்செஸ்டர் ஸ்பிரிட்டை வந்து வேக்கப் பண்ணலாமா அப்படிங்கிறான். போன வாட்டி சண்டை நடக்கும்போது தான் இவன் என்ன பண்ணான், ஆன்செஸ்டரோட ஸ்பிரிட்டை எழுப்பி விட்டான்ல, இப்போ மறுபடியும் எழுப்புனா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காது அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம காட் ஜெனரலை வர வைக்கலாமா அப்படின்னு கேட்கறானுங்க. காட் ஜெனரல் வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு இடத்துல ஈவில் கிங்கை வந்து சப்ரஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவரால் வர முடியாது, வர முடிஞ்சிருந்தா அவர் இந்நேரத்துக்கு வந்திருப்பாரு அப்படிங்கிறான் இவன். இவங்க ஆல்ரெடி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அந்த ஒரு தர்மா பாடியால வந்து பாத்தீங்கன்னா தாக்கு பிடிக்க முடியலங்க, அது டிஃபீட் ஆயிடுச்சு. இப்போ இவங்கெல்லாம் பயங்கர ஆரவாரமா கத்துறானுங்க, அவள் தான் வெற்றி நமக்கு தான், வெற்றி நமக்கு தான், நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறான்ற லெவலுக்கு பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. இப்போ இவங்களை சுத்தி அந்த ஷீல்டு இருக்கு பாருங்க, அது உடைய ஆரம்பிக்குது. ஐயோ என்னடா இது வம்பா போச்சுன்னு சொல்லிட்டு மொத்த பயலும் ஒன்று சேர்ந்து அந்த ஷீல்டை பிடிக்கலான்னு பார்த்தா கூட முடியலங்க. ஆப்போசிட் தர்மா பாடி பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு, அடிச்சடியில எல்லாம் தெரிச்சு விழுந்துட்டாங்க. ஐயோ என்னடா இப்படி ஆகி போச்சேன்னு பார்த்தா அங்க இருக்க டீமன்ஸ் எல்லாம் உள்ளுக்குள்ள வந்து கொல்லுங்க கொல்லுங்கன்னு சொல்லிட்டு வேகமா வராங்க. ஓடுங்கடா ஓடுங்கடான்னு சொல்லிட்டு ஓடினா கூட ஆப்பனட்டு ஓட விட மாட்டான். இவங்க எல்லாரையுமே கொத்தா பிடிச்சி வச்சுட்டாங்க. சின்முயினை வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த டார்க் லேண்ட்ல வெளி உலகத்தை சேர்ந்த ஒரு பையன் இருந்தான்ல, அவனுடைய ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா சின்முயின் பக்கத்துல இருக்கான். அதை சொன்ன உடனே அவங்க என்ன சொல்றாங்க, அவனை இந்த பக்கம் வந்துட சொல்லு, நான் அவனை மன்னிச்சு விட்டுறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சின்முயினை பார்த்து சொல்றாங்க, தம்பி தேவையில்லாம எதுக்கு நீ இது பண்ணிக்கிட்டு இருக்க, சரண்டர் ஆயிடு, அந்த யாங் கிளானுடைய ஃபேரிலேண்டை ஓப்பன் பண்ணி விடு அப்படின்னு சொல்றானுங்க. ஓப்பன் பண்ணி விடல, இன்னைக்கு நீ செத்தே தீருவிடா அப்படிங்கிறானுங்க. இந்த ஆள் என்ன சொல்றான் சின்முயின், ஏண்டா நீங்க பண்ண வேலையில தான் அந்த பிக் வேர்ல்டு அப்படிங்கிறது அழிஞ்சு போச்சு, ஏகப்பட்ட உயிர் அப்படிங்கிறது போச்சு, இப்ப மறுபடியும் பிரச்சனை பண்றீங்களே அப்படின்னு கேட்கறான். எப்பா இவன் நல்லவன் தான் போல தெரியுதுப்பா, கூட இருக்கவங்க என்ன சொல்றானுங்க, எங்க காட் ஜென்ரல் உயிரோட இருக்க வரைக்கும் நாங்க வந்து சண்டையை பார்த்து பயப்பட மாட்டோம் அப்படிங்கிறானுங்க. அந்த ஆளுக்கு சரியான கோவம் வந்துருச்சுங்க அந்த டீமனுக்கு. அவன் என்ன பண்றான், ஒரு பயங்கரமான பவர்ஃபுல் அட்டாக் அப்படிங்கிறத யூஸ் பண்றான். இவனுங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. அதை தொடர்ந்து கத்தி அப்படிங்கிறத யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணலான்னு பார்க்கும்போது இவங்க தடுத்து பார்க்குறாங்க. பட் ஆனால் ஒன்றும் தடுக்க முடியல. சரி ஓகே நம்ம கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கும் போது லின்ஃபங் உள்ளுக்குள்ள வந்து தடுத்து விடுறான். இதை பார்த்த உடனே அந்த ஆன்செஸ்டர் ஃபேரிலார்ட் வந்துட்டாரு, நம்மளை காப்பாத்துறதுக்கு வந்துட்டாரு அப்படிங்கிறாப்ல. அப்ப நீ சண்டை போட மாட்ட. இந்த டீமன்ஸ் எல்லாம் பாக்குறாங்க, இவனோட அட்டாக் ஸ்ட்ராங்கா இருக்கு, ஆனா இவனோட லெவல் கம்மியா இருக்கே, ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதே அப்படின்னு பாக்குறானுங்க. ஏன்னா அவனுங்களுக்கும் ஒன்றும் புரியல. அந்த சமயத்துல ஒருத்தன் சொல்றான், அவன் வந்து என் உலகத்துல இருந்து வந்திருக்கான், அவன் பேர் வந்து கூஃபங், இதுக்கு முன்னாடி அவன் வாய்ட் காட் தர்மா பாடியை டிஃபீட் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இப்போ நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா பெருசா இவங்களுக்கு பதிலெல்லாம் கொடுக்கல, ஸ்ட்ரைட்டா அட்டாக் தான். அந்த ஒரு அட்டாக்கை அந்த தர்மா பாடி வந்து தடுக்குது. அது என்ன சொல்லுது, என்ன தம்பி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிறியே அப்படிங்குது. ஸோ இங்கே தான் இந்த எபிசோட் முடியுதுங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல கண்டினியூ பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.